இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் கடந்த ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறவுள்ள ஐசிசி ஒருநாள் உலக கோப்பை வரை அவரது பதவிக்காலம் இருக்கிறது. கம்பீரின் பயிற்சியின் கீழ் இந்திய அணி ஒரு நாள் மற்றும் இருபது ஓவர் போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சாம்பியன்ஸ் டிராபி, ஆசிய கோப்பையில் சாம்பியன் பட்டம் வென்றது. ஆனால் டெஸ்டில் இந்திய அணி பெரிய அளவில் வெற்றிகளை பெறவில்லை. சொந்த மண்ணில் நியூசிலாந்து, தென் ஆப்பிரிக்காவிடம் முழுமையாக டெஸ்ட் தொடரை இழந்தது. இதனால் அவர் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானார். இதனால் டெஸ்ட் போட்டிக்கு புதிய பயிற்சியாளரை நியமிக்க BCCI முடிவு செய்ததாக தகவல் வெளியானது. இதற்காக முன்னாள் வீரர் வி பி எஸ் லட்சுமணனை BCCI அணுகியதாகவும் கூறப்பட்டது. இதை கிரிக்கெட் வாரியம் ஏற்கனவே நிராகரித்திருந்தது. இந்த நிலையில் பயிற்சியாளர் பதவியில் இருந்து கம்பீர் நீக்கமில்லை என்று இந்திய கிரிக்கெட் வாரியம் மீண்டும் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக BCCI துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா கூறியதாவது: பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் குறித்து பரவி வரும் யூகங்கள் குறித்து நான் மிக தெளிவாக கூற விரும்புகிறேன். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கம்பீரை நீக்கவோ அல்லது புதிய பயிற்சியாளரை நியமிக்கவோ எந்த திட்டமும் இல்லை என்பதை BCCI செயலாளர் தேவஜித் சைகியா மிக தெளிவாக தெரிவித்துவிட்டார் என்று ராஜீவ் சுக்லா கூறியுள்ளார்.